அந்த திருக்கல்யாண வைபவத்தை அப்படி எத்தனை தேவர்கள், 30 கோடி தேவர்கள், ஞானிகள், ரிஷிகள் அந்த திருக்கல்யாணத்தை நடத்தி வைக்க யார் வந்தாங்க தெரியுமா? ஒரு மா மகரிஷி, உலகமே கொண்டாடக்கூடிய மா மகரிஷி வந்தாங்க. அந்த காஞ்சனமாலா யாரு? ஷியாமலா தேவி கிட்ட வரம் கேட்டு எனக்கு ஒரு ஞான குழந்தையே பிறக்கணும், தெய்வமே பிறக்கணும்னு வரம் கேட்டிருக்காங்க. யாரு? அந்த பார்வதியே வரமாக பிறக்கணும். அப்புறம் சும்மா நடக்குமா? புத்திரகாமேஷ்டி யாகம், அஸ்வமேத யாகம்னு ஒரு பல்வேறு விதமான யாகங்கள் பண்ணுறாங்க. தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு குழந்தை உற்பத்தி ஆகும். அந்த குழந்தைக்கு அவங்க வச்ச பேர் என்ன அப்படின்னா தடாதகி. இங்கே ஒரு அற்புதமான ஞான ரகசியத்தை இந்த மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண உற்சவம் தான் இப்போ நாம் கொண்டாடக்கூடிய சித்திரை திருவிழா. அந்த குழந்தை தான் மதுரை மீனாட்சி அம்மனாக பிற்காலத்தில் வராங்க.
Temple Express நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் பத்தியும் கள்ளழகர் ஆத்துல இறங்குறது பத்தியும் நிறைய விஷயங்களை பேச போறோம். மகாஸ்ரீ சூரிய கவிராயர் ஐயா நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
மதுரைன்னு சொன்னாலே மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தான். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ரகசியங்கள், அதுக்கப்புறமா அங்க கள்ளழகர் ஆத்துல இறங்குறது எல்லாமே ரொம்ப விசேஷம் இல்லையா? இது எல்லாத்த பத்தியும் கண்டிப்பா சித்தர்களும் நிறைய ஞானிகளும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க.
கண்டிப்பா.
இதெல்லாம் அவங்க வாய்விலே கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இதை பத்தி டீட்டெயிலா பேசலாம் சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றி. Temple Xpress அன்பர்கள் அனைவருக்கும் உங்களுக்கும் சித்திரை திருவிழா வாழ்த்துக்கள். ஏன்னா நம்ம சித்திரை திருவிழாவை கொண்டாட போகிறோம். சித்ரா பௌர்ணமிக்கு முன்னாடி 10 நாட்கள் விசேஷமாக அப்படியே மதுரையே அப்படியே அதிரக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான திருவிழா. அந்த திருவிழாவை நம்ம எல்லாரும் கொண்டாட தயாராக இருக்கோம். ஏன் இந்த திருவிழாவை கொண்டாடணும்? இதை குறித்து ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து நிறைய யூடியூப் சேனல் பார்க்குறோம்.
ஆமா,
நிறைய யூடியூப் சேனலில் நிறைய கதைகள் இருக்குது. மீனாட்சி அம்மனை பற்றி நிறைய கதைகள் இருக்குது. லட்சக்கணக்கான யூடியூப்ஸ் இருக்குது.
கண்டிப்பா
அப்போ இதில் என்ன புதுசாக சொல்ல போகிறோம்? அப்போது இதுவரை வந்த எத்தனை நூற்றாண்டுகள், கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டு காலமாக இந்த சித்திரை திருவிழா நடந்துகிட்ருக்கு. ஆனால் இதுவரை யாருமே சொல்லாத இறைவன் எனக்குள் இறங்கி சொன்ன அந்த ஞான ரகசியத்தை நம்ம அன்பர்களோடையும் உங்களோடையும் பகிர்ந்துக்க போகிறோம்.
கண்டிப்பா.
இப்போது நாம் கதை கேட்போம். எல்லாருக்கும் கதை கேட்க பிடிக்கும் இல்லையா? நம்ம பாட்டியெல்லாம் நமக்கு கதை சொல்லி கொடுப்பாங்க தூங்குறதுக்கு.
ஆமா
தூங்க வச்சுருக்காங்களா அவங்கள?
ஆமா.
தூங்க வைக்கிறதுக்கு கதை சொல்லி கொடுப்பாங்க. இந்த கதையை கேட்டு கேட்டு நம்ம தூங்கியிருக்கோமே தவிர என்றைக்காவது எழுந்திருக்கோமா?
இல்ல.
அப்போ எழுந்திருப்பதற்காக, விழிப்பதற்கான கதை தான் இந்த மதுரை மீனாட்சி அம்மனுடைய கதை. ஒரு அற்புதமான சரித்திரம். கந்தர்வலோகம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கந்தர்வலோகம்னா என்ன அப்படின்னா, மனிதர்களும் தேவர்களும் வாழக்கூடிய இடத்துக்கு பேர் கந்தர்வலோகம்னு பேர். அந்த கந்தர்வலோகத்தில் விஸ்வவசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரசர் வாழ்ந்து வந்துட்டுருக்காரு. அவருக்கு வந்து நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு குழந்தை பிறகு. அந்த குழந்தையுடைய பேர் வித்யாவதி அப்படின்னு அந்த குழந்தைக்கு பேர் வச்சு ரொம்ப அன்பாக வளர்த்துட்டு வராங்க.
அந்த குழந்தை படிப்படியாக வளர்ந்து வருகின்ற போது கந்தர்வலோகம் எப்படிப்பட்டது, பூலோகத்தை விட சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா தேவர்கள் வாழக்கூடிய உலகம். ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து அந்த கந்தர்வலோகம் பிடிக்கல. ஏன்னா அந்த சிவனையே நினச்சி வழிபட்டு, அந்த பார்வதி தேவியே நினச்சி வழிபட்டு அந்த அவங்க அப்பா அந்த குழந்தையை பெற்றெடுத்ததுனால நானும் சிவனையே வழிபடணும், சிவனை நோக்கி தியானம் பண்ணணும், அம்பாலை நோக்கி பிரார்த்தனை பண்ணணும், நான் வந்து இந்த பூலோகத்துக்கு போகணும்ப்பா, என்னை கொண்டு போய் பூலோகத்தில் விட்டுருங்க அப்படின்னு அந்த குழந்தை யார், வித்யாவதி கேட்குறாங்க. சரி, இந்த அப்பா என்ன சொல்கிறார், அம்மா பூலோகத்தில் நிறையா கஷ்ட நஷ்டங்கள் இருக்குமா, வலிகள் இருக்குமா, வேதனை இருக்குது, நீ போய் ஏன் ராஜா கஷ்டப்படணும், இந்த கந்தர்வ லோகத்திலேயே நல்லா இருக்கலாமே அப்படின்னு அவர் சொல்கிறார். இல்லை இல்லை, நான் பூலோகத்துக்கு போகணும். சரி, போகணுன்னு முடிவு பண்ணிட்டேன்ல, சரி போ, நேராக கடம்ப வனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு போ. அது என்ன அப்படின்னா, இன்றைக்கு மதுரைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு பேர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த ஊருக்கு பேர் கதம்ப வனம்னு பேர்.
கதம்பவனம்
கதம்ப வனம். அந்த கதம்ப வனம்னா என்ன அர்த்தம்னா, நிறைய மலர்கள், பல்வேறு விதமான மலர், கதம்பம்னா கேள்விப்பட்டிருக்கீங்களே, பல மலர்களை ஒன்றாக இணைத்து வைத்தல், அது மாதிரி பல்வேறு விதமான மலர்கள் நிறைந்த காடு பகுதியாக இருந்தது. சரி, அங்கே அந்த அம்மா போயிட்டாங்க. அங்கே போனோடனே இன்றைக்கு மதுரை ஆலயம் இருக்கு இல்லைங்களா, அந்த மதுரை கோவிலில் ஷியாமலா தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாள் வந்து சாந்த ஸ்வரூபிணியாக தவ ரூபத்தில் அந்த அம்பாள் இருக்கார்.
கோவில் இருக்கு முதல்ல.
கோவிலே இருக்குது.
ஓ,
அந்த கோவில் பிற்காலத்தில் வந்து தரைமட்டமாக இடிக்கப்பட்டது. இஸ்லாமியருடைய வருகை, நம்மளுடைய அந்த விடுதலை போராட்ட காலங்களில் இடிக்கப்பட்டது. அப்புறம் அதுக்கு பிறகு கிருஷ்ணதேவராயர், அதுக்கு பிறகு அந்த வரலாறு நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த அம்பாளுடைய சரிதத்தை கேட்போம். அந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, யார் அந்த வித்யாவதி, கந்தர்வன வனத்திலேருந்து வந்த அந்த வித்யாவதி, கந்தர்வ லோகத்திலேருந்து வந்த அந்த வித்யாவதி வந்து அந்த அம்பாலை நோக்கி தவம் பண்ணுறாங்க. யாரை? ஷியாமலா தேவியை நோக்கி. அப்படி தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதும் அந்த அம்பாள் அவ முன்னாடி தோன்றி, உன்னுடைய தவத்திற்கு மெச்சினேன் ராஜா, உனக்கு என்ன வரம் வேணும், என்ன வேணும், நான் குளிர்ந்திருக்கேன், உனக்கு என்ன வேணும்னு கேளுன்றாங்க. அம்மா, நீயே எனக்கு மகளாக பிறக்கணும் அப்படின்னு வரம் கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, இந்த ஜென்மத்தில் உனக்கு அந்த பாக்கியம் இல்லை ராஜா, நீ அடுத்த ஜென்மத்தில் இதே மாதிரி ஒரு பெண்ணாக இந்த பூலோகத்தில், ஏன்னா நீ கந்தர்வ பெண், கந்தர்வ பெண்ணுக்கு நான் மகளாக பிறக்க முடியாது, அதனால் நீ பூலோகத்தில் மீண்டும் ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து வா, நான் உனக்கு நீ கேட்டபடியே மகளாக நான் உனக்கு வந்து பிறக்கிறேன் அப்படின்னு வரம் கொடுத்து மறைஞ்சிடுறார். இது வரைக்கும் ஒரு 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 பகுதி கதை. அப்போது அந்த ஷியாமலாதேவியை வழிபட்ட வித்யாவதியினுடைய ஆயுளங்க முடிஞ்சு போகுது. முடிஞ்ச பிறகு மதுரையை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மகா மன்னன், பலவேறு பராக்கிரமங்களை கொண்ட ஒரு வீராதி வீரன். அந்த வீரனுடைய பேர் சேரசூனை என்று சொல்லக்கூடிய அந்த பாண்டிய மன்னனுக்கு மகளாக பிறக்கிறாங்க. யாரு?
அந்த வித்யாவதி பிறக்கிறாங்க. பிறக்கும் போதும் அந்த மன்னன் அவளுக்கு வைக்கக்கூடிய பேர் காஞ்சனமாலா. காஞ்சனமாலா பொறுமையாக வளர்ந்து வராங்க. அவளுக்கு திருமணம் பண்ணக்கூடிய நாள் வருது. அந்த திருமணம் பண்ணக்கூடிய காலத்தில் அவளுக்கு பல நாடு, இப்போ அரச குடும்பத்தில் பிறந்திருக்காங்க இல்லையா, பாண்டிய அரசனுடைய குடும்பத்தில் பிறந்திருக்காங்க. பல நாட்டு மக்கள் வந்து பார்க்குறாங்க. பல்வேறு மன்னர்களை பார்க்க போகிறாங்க, பல அரசர்களை பார்க்க போகிறாங்க. அதில் மலையத்விஜன் அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னனை தன்னுடைய மகளுக்கு காஞ்சனமாலைக்காக தேர்ந்தெடுக்கிறார். காஞ்சனமாலை யார்? முற்பிறவியில் வித்யாவதியாக வந்து இப்போ காஞ்சனமாலையாக மானுட பிறவி எடுத்திருக்காங்க. அந்த காஞ்சனமாலைக்கும் இந்த மலையத்விஜனுக்கும் மதுரையில் மிக விமர்சையாக திருமணம் நிகழுது. அப்படி திருமணம் நிகழ்ந்த பிறகு அவங்களுக்கு காலங்கள் போகுது, அவங்களுக்கு புத்திர பாக்கியமே இல்லை. அந்த காஞ்சனமாலா யார்? ஷியாமலா தேவி கிட்ட வரம் கேட்டு எனக்கு ஒரு ஞான குழந்தையே பிறக்கணும், தெய்வமே பிறக்கணும்னு வரம் கேட்டிருக்காங்க. யார்? அந்த பார்வதியே வரமாக பிறக்கணும். அப்போ அது சும்மா நடக்குமா? அதுக்கு ஒரு காலம் கணியணும், அதுக்கு ஒரு அற்புதமான காலம் கணியணும். அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அரசர் இல்லையா, புத்திரகாமேஷ்டி யாகம், அஸ்வமேத யாகம்னு ஒரு பல்வேறு விதமான யாகங்கள் பண்ணுறாங்க. அதில் புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணும்போதும் அந்த யாகத்தில் தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு குழந்தை உற்பத்தி ஆகும். யார் அந்த குழந்தை? சாக்ஷாத் பார்வதி தேவியே அந்த ஹோமகுண்டத்திலேருந்து எழுந்து வராங்க. அவர்களை அந்த காஞ்சனமாலாவும் மலையத்விஜனும் தன்னுடைய குழந்தையாக ஏற்றுக்கொண்டு அவர்களை பலவிதமான வீரர்கள், பலவிதமான சக்திகளோடு ஆற்றலோடு வளர்க்குறாங்க. அந்த குழந்தைக்கு அவங்க வச்ச பேர் என்ன அப்படின்னா தடாதகி. காஞ்சனமாலைக்கும் மலையத்விஜன் மகளுக்கும் பிறந்த குழந்தை பேர் என்ன? தடாதகி. தடாதகின்ற பேரோட அந்த குழந்தை, அந்த ஒரு ஆண் வாரிசு என்னெல்லாம் வீர வில் வித்தைகள், வீர வித்தைகள், என்ன விதமான கலைகள், வாள் வித்தை, இப்படி பல்வேறு விதமான இதை அவங்க கற்றுக்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய அரசிக்கு உண்டான அத்தனை தகுதிகளும் அவங்க பெறுறாங்க. பெற்று படிப்படியாக படிப்படியாக வளர்ந்து வராங்க. அவங்களுக்கு திருமணமாகக்கூடிய வயசு வரும். இங்கே ஒரு அற்புதமான ஞான ரகசியத்தை இந்த மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாண உற்சவம் தான் இப்போ நாம் கொண்டாடக்கூடிய சித்திரை திருவிழா. இந்த தடாதகின்னு காஞ்சன மாலைக்கும் மலையத்விஜன் அரசனுக்கும் பிறந்தா இல்லையா, அந்த குழந்தை பேர் என்ன? தடாதகி. அந்த குழந்தை தான் மதுரை மீனாட்சி அம்மனாக பிற்காலத்தில் வராங்க. அந்த சரிதத்தை இப்போ நம்ம பார்ப்போம். ரெண்டு கதை பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த மீனாட்சியினுடைய வல்லமை சர்வ சகல உலகங்களையும் வெல்லக்கூடிய ஆற்றல். இந்திரனை போய் வெல்றா, யமனை போய் வெல்றா, அஷ்டதிக் பாலகர்கள் நிருதி தேவதையை வெல்றா, எல்லாரையும் வென்று முடிச்சிட்டாங்க.
இந்த ஹோமகுண்டத்திலேருந்து பிறந்த அந்த குழந்தைக்கு ஒரு ஞானிகள் ஒரு சூக்ஷமத்தோட இந்த கதையை படைக்கிறாங்க. இது கதையா கற்பனையா உண்மையா அப்படிங்கிற ரகசியத்தை நாம் தெரிஞ்சுக்கணுன்னா சித்தர்கள் வழி பயணப்படணும். இல்லைன்னா நம்ம பாட்டி ஆரம்பத்தில் சொன்னோமே, பாட்டி என்ன சொல்லுவாங்க? கதை சொல்லி தூங்க வைப்பாங்க.
தூங்க வைப்பாங்க.
அப்போ மீனாட்சி அம்மன் கதையை கேட்டு தூங்கலாமா, விழிப்பு கொள்ளலாமா?
கண்டிப்பா தூங்க போறோம்.
இதுவரைக்கும் இந்த உலகத்தில் இதுவரைக்கும் வந்த எந்த யூடியூப் சேனல் தட்டி பார்த்தாலும் இந்த கதையை கேட்டு நீங்கள் தூங்கிடுவீங்க. ஆனால் நாம் மட்டும்தான் விழிப்புணர்வுக்கான கதையை சொல்கிறோம். என்ன அப்படின்னா, அந்த அற்புதமான அந்த குழந்தை, அந்த தடாதகின்னு சொல்லக்கூடிய மீனாட்சிக்கு 3 மார்பகங்கள் இருக்குது. 3 மார்பகங்களோடு அந்த குழந்தை இந்த பூமியில் பிறக்குது. இங்கே சித்தர்களுடைய ஞான சூக்ஷ்மம் விழிப்பு, அந்த கதை ஏன் சொல்லப்படுது? இது இயற்கைக்கு முரணானது இல்லையா? எல்லா பெண்களுக்கும் 2 மார்பகங்கள் தான் இருக்கும். ஆனால் அந்த குழந்தைக்கு 3 மார்பகங்களோடு இருக்குது. அந்த கதை எப்படி போகுது அப்படின்னா, எல்லா போர்க்களத்தையும் வென்று கடைசியில் கைலாசத்துக்கே போகிறாங்க சிவனை வெற்றி கொள்வதற்காக. சிவனை பார்த்தவுடன் அந்த நடுவில் இருக்கக்கூடிய 3வது மார்பகம் மறைஞ்சு போகுது அப்படின்னு கதை சொல்லி அப்புறம் கல்யாண உற்சவம் நடக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம சித்தர்கள் வழி பயணப்படுறோம் இல்லையா? இப்போது அந்த மார்பகங்கள் அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம தமிழில் ஒரு அழகான இன்னொரு பேர் இருக்குது. அதுக்கு பேர் தனம்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களாமா? இதை பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கங்க. தனம், தனம்னா செல்வம்னு இன்னொரு பொருள் இருக்குது. தனம்னா செல்வம்னு ஒரு பொருள் இருக்குது. மார்பகம் மட்டுமல்ல, செல்வம்னு ஒரு பொருள் இருக்குது. இப்போது ஒரு சூக்ஷமம், ஒரு அற்புதமான சூக்ஷமத்தை சித்தர்கள் சும்மா அப்படியே ஒரு அப்படியே தூக்கி போட்டிருக்காங்க பாருங்கள். என்ன தூக்கி போட்டிருக்காங்க? மகனே, மீனாட்சி அம்மனுக்கு மட்டும் 3 தனங்கள் இல்லை, இந்த உலகத்தில் பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் 3 தனங்களோடு தான் இறைவன் படைச்சு அனுப்பியிருக்கான். இப்போ நம்ம தனம்னா மார்பகம்னு போகாமல் தனம்னா 3 விதமான செல்வங்களோட இந்த உலகத்தில் இறைவன் படைச்சிருக்கான். அது என்ன 3 செல்வங்கள்? அது என்ன 3 செல்வங்கள் அப்படின்னா, இந்த 3 செல்வங்கள் இல்லைன்னா நீங்களும் இல்லை, நானும் இல்லை, இதை பார்த்துட்டு இருக்கிற யாருமே இல்லை. இந்த 3 செல்வங்கள் உருவாவதற்கு இன்னொரு 3 செல்வங்கள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னா ஆணவம், கர்மம், மாயை. இந்த 3 மலங்களோடு 3 செல்வமாக இந்த உலகத்தில் ஒரு சிருஷ்டி நிகழுது. அது என்ன அப்படின்னா உடல், மனம், உயிர். பாடி, மைண்ட், சோல். இது 3 இல்லைன்னா நீங்கள் இருப்பீங்களா? நான் இருப்பேனா? வேறு யாராவது இருப்பாங்களா? யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போது இந்த நடுவில் இருக்கக்கூடிய தனம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அது ஈசனை பார்த்தவுடன் மறைந்து விடுகிறது. அப்போ மறைந்தது எது? நடுவில் என்ன இருக்குது? மனம். இறைவனை பார்த்தவுடன் அந்த மனம் ஏக, எனக்கு ஒரு மனம் இறைவனுக்கு ஒரு மனம் அல்ல, ஏக மனமாகிவிட்டது.
எவ்வளோ அற்புதமான சூக்ஷ்மம் பாருங்கள். மீனாட்சியுடைய கல்யாணம் துவங்குவதற்கு முன்னாடி அந்த தேவதை சொன்ன இந்த உலகத்துக்கு சொல்ல வந்த சூக்ஷ்மம் என்ன, ரகசியம் என்ன, சித்தர்கள் சொன்ன அற்புதம் என்ன. சித்திரை திருவிழா கதை வந்து உறங்குவதற்கான கதை அல்ல, விழிப்புணர்வுக்கான கதை. அப்போ இது ஒன்று மறையுது. என்ன மறையுது? நம்மை விட்டு மனம் என்று சொல்லக்கூடிய அஜ்ஞானம், அறியாமை மறைஞ்சு போகுது. அறியாமை மறைந்து போனால் மீதி எஞ்சி இருப்பது என்ன? உடல், உயிர். இந்த உடல் உயிர் தான் இறைவனுடைய அம்சமாக இருக்கிறது. ஈசனை பார்த்தவுடன் நம்முடைய செல்வமான, அப்போ இந்த உலகத்தில் பிறந்த மீனாட்சிக்கு மட்டும் 3 தனமா, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் 3 தனமா?
நீங்க சொல்றபடி பார்த்தா அத்தனை பேருக்கும்.
அத்தனை பேருக்கும் 3 தனம். தனம் என்பது செல்வம். அப்போ இந்த இரண்டாவது தனமான உடல் மனம் என்று சொல்லக்கூடிய நடு மையத்தில் இருக்கக்கூடிய இந்த மனம் இறைவனாக ஏக பொருளாக மாறிவிட்டால், ஈசனாக மாறிவிட்டால் நமக்கும் அவனுக்கும் என்ன நிகழும்? திருமணம் நிகழும். அப்போ திருமணம் என்பது எவ்வளோ பெரிய மங்களகரமான விஷயம், எவ்வளவு மகிழ்ச்சியான விஷயம், எவ்வளவு ஆனந்தமான விஷயம், ஒவ்வொரு உயிர்த்துளியும் கொண்டாடப்படக்கூடிய விஷயம். ஒவ்வொருவரும் பெண்கள் தான். இந்த உலகத்தில் பெண்கள் மட்டுமல்ல, உலகத்தில் பிறந்த எல்லா ஆண்களும் பெண் தன்மை உடையவர்கள் தான். அந்த புருஷர்களில் உத்தமன் அவன் ஒருவன் மட்டுமே புருஷோத்தமன். அதனால்தான் அவனுக்கு என்ன பேரு? புருஷர்களில் உத்தமன் புருஷோத்தமன். அவன் ஒருவன் மட்டும்தான் ஈசன். நாம் எல்லோருமே 3 தனங்களோடு பிறந்திருக்கிறோம். அதில் ஒரு தனமான மனதை அவனிடம் ஒப்பு கொடுத்து விட்டால் தானாக மறைஞ்சிரும். சிவனை பார்த்தா தானாக மறைஞ்சிரும் என்ற ஒரு ஞான ரகசியத்தை இந்த அற்புதமான சித்திரை திருவிழாவில் நாம் தெரிந்து கொள்வோம். இப்போ போய் கொண்டாடுவோம் சித்திரை திருவிழா. எப்படி பிரம்மாண்டமாக அற்புதமாக கொண்டாடுவோம். அந்த அற்புதமான கொண்டாட்டத்தை, அந்த திருக்கல்யாண வைபவத்தை, அப்படி எத்தனை தேவர்கள், 33 கோடி தேவர்கள், ஞானிகள், ரிஷிகள் அந்த திருக்கல்யாணத்தை நடத்தி வைக்க யார் வந்தாங்க தெரியுமா? ஒரு மா மகரிஷி, உலகமே கொண்டாடக்கூடிய மா மகரிஷி வந்தாங்க. ஈசனுடைய திருமணத்தை நடத்துவதற்கு அந்த மா மகரிஷி வந்தாங்க. எந்த மகரிஷி, யார் வந்தாங்க என்பதையும், அந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக எம்பெருமான் அழகர் கோவிலிருந்து வந்த பெருமான் ஏன் தடை செய்யப்பட்டார், ஏன் அவர் ஆற்றில் இறங்குகிறார், அந்த அற்புதமான திருக்கல்யாணத்தை நடத்தி வைக்க வந்த மகரிஷியின் பெயர் என்ன, இப்படி பல்வேறு விதமான இன்னும் சில ஞான நுட்பங்களை தொடர்ந்து அடுத்த வீடியோவில் நாம் சிந்திப்போம் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் தொட்டு தொடர்பில் இருங்கள் என்று சொல்லி எல்லோரும் இன்புற்றிருப்போம். எல்லோரும் மங்களகரமான அந்த திருக்கல்யாண வைபவத்தை நமக்குள் நிகழ்த்தி கொள்ளக்கூடிய அந்த ஏக புருஷனான பரமேஸ்வரனை அணுகி நாம் எல்லோரும் பெண் தன்மை, அந்த அற்புதமான இறைவன் மட்டுமே புருஷோத்தமன் என்ற உணர்வினை உணர்த்தக்கூடிய இந்த மகா மங்களமான மகா விசேஷமான சித்திரை திருவிழாவினுடைய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.